C S K real estate, நான் உங்கள் ஜாகிர் என்றும் அன்புடன். மகளே, இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூரை நோக்கி நானூறு அடி பைபாஸ், மீஞ்சூர் டு வண்டலூர் பைபாஸில் போயிட்டுருக்குறோங்க. இதுதான் மீஞ்சூர் டு வண்டலூர் பைபாஸ். மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வளர்ந்துட்டுருக்குது. மூணு அறிவிப்புகளை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க மீஞ்சூரில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நானூறு அடி பைபாஸ். இந்த பைபாஸில் பொறுத்த வரைக்கும் மீஞ்சூர் டு வண்டலூர் வரைக்கும் நம்ம பயணிக்கலாம். இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறாங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு போடுறாங்க. அந்த ரோட்டோட கனெக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய எக்ஸ்டென்ஷன் வேலைகள் இதுதான் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். மீஞ்சூரில் வந்து ரெண்டு பக்கமும் விரிவாக்க வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இதுதான் மீஞ்சூர். அந்த ரோடை கொண்டு போய் அப்படியே வந்து இதில் கனெக்ட் பண்ண போகிறாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு போடக்கூடிய சிபிஆர் ரோட்டில் கனெக்ட் பண்ண போகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் சாலைகள் எல்லாம் விரிவாக்கம் பண்ணி மாநகர சென்னை சென்னை சிஎம்டியில் உள்ளே கொண்டு வர்றாங்க. சிஎம்டியில் கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு பழவேற்காடு போகிறதுக்கான பஸ்ஸு பாருங்கள். ரெண்டு பக்கம் எல்லைகளும் விரிவுபடுத்துகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூரில் இப்போ ஒரு பெரிய ஒர்க் ஒன்று போயிட்டுருக்குது. மீஞ்சூருடைய ரயில்வே ட்ராக் ட்ராக் பாலத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் ரயில்வே ரயில்வேக்காக நம்ம ரயில் வரும்போது டைம் வேஸ்ட் பண்ணி அங்கே நிற்க தேவையில்லை. அப்படி நம்ம பாலத்தில் ஏறி அந்த பக்கம் போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து வேலைகளும் விரிவாக்கங்களும் நடந்துகிட்ருக்குது. அதே சமயம் மீஞ்சூரில் ஃப்யூச்சரில் வந்து மெட்ரோவோடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக அறிவிப்புகள் வந்திருக்குது. மக்களே, இதை சொல்கிறது வெற்று வார்த்தைகள் இல்லை, அனைத்தும் வந்து ரியாலிட்டிக்கான உண்மையை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அறிவிப்புகளை வந்து நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இப்போ நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்களா மீஞ்சூர் பஜார். மீஞ்சூர் பஜாரை பொறுத்த வரைக்கும் ஷாப்பிங் மால், சினிமா தேட்டர், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி மீஞ்சூரோட வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி. இந்த மீஞ்சூர் பஜார்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் சேட்டலைட் சிட்டி. அந்த சேட்டலைட் சேட்டலைட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎம்டி லிமிட்டு விவிபி நகரமாகவும் உருவாக்க போகிறாங்க. பன்னிரெண்டு கிராமங்களை விவிபி நகரமாக உருவாக்குறாங்க. சென்னை மாநகர சென்னை லிமிட்டில் சிஎம்டியில் உள்ளே வரப்போகுது. பாருங்கள், மீஞ்சூரோட வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அபரிவிதமான வளர்ச்சிங்க. நீங்கள் வந்து பார்த்த ஃபீல் இருக்குங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஏ டு செட்டு உங்களுக்கு வீடியோவில் நம்ம காட்டுறோம். இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நானூறு அடி பைபாஸை டச் பண்ணிட்டோம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்தில் நம்ம ரயில்வே ட்ராக் பார்க்குறோம். இந்த மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன். ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஏழு ட்ரெயின் இருக்குதுங்க மீஞ்சூர்லேருந்து பாரிஸ்க்கு. இதே ரோட்டில் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனால் நம்ம மீஞ்சூர்லேருந்து மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி அடைஞ்சிடலாம். நம்ம கரெக்டாக சைட்டுக்கு வந்துட்ட மக்களே. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி. நானூறு அடி பைபாஸ் போட்டுட்ருக்காங்க. சிபிஆர்ஆர் ரோடும் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடும் கனெக்ட் ஆகிற இடம் தான். இந்த கிரைன் தெரியுது பாருங்கள், அதெல்லாம் வந்து ஒர்க்கு நடக்கிற இடம். அதுவும் நான் வீடியோவோட எண்டில் உங்களுக்கு காட்டுறேன், அதுவும் பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைட்டு வந்து சீட் சேட்டலைட் சிட்டி பன்னிரெண்டு கிராமங்களை ஒருங்கிணைச்சு விவிபி நகரமாக உருவாக்க போகிறாங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். கூகுளில் மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டின்னு போட்டிங்கனாலே வந்துடும். இன்றைக்கி சேட்டலைட் சிட்டினா மீஞ்சூரில் வந்து ஒரு பன்னிரெண்டு கிராமங்களை ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியில் கொண்டு வர்றாங்க. இபி மெட்ரோ ட்ரைனேஜில் அண்டர் கிரவுண்டில் வரப்போகுது ஃப்யூச்சரில். இந்த பைபாஸ் பார்க்குறீங்களா, பைபாஸோட ஒர்க்கு நடந்துட்டு இருக்குதுல்ல, இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் தான் வரும் நம்ம சேட்டலைட் சிட்டிக்கு. ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குது இந்த ஏரியாவில். நிறையா வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த சைட்டை வந்து பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறு முதலீடு பெரும் வருமானத்துக்கு ஒரு முதல் படிக்கட்டாக இருக்கும். நான் சொல்கிற அனைத்து விஷயங்களும் நீங்கள் கண் முன்னாடி பார்க்கலாம். உங்கள் ஆன்லைனில் உங்கள் செல்ஃபோனில் நீங்களே ச சர்ச் பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறுநூறு சதுரடி வெறும் ஆறு லட்ச ரூபா தான். சதுரடி விலை வெறும் ஆயிரம் ரூபாய். ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீ. இந்த மாதிரி சிறப்பு அம்சங்களுடன் சைட்டு ரெடி ஆயிடுச்சு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிளாட்டில் நூற்றி எழுபது பிளாட் விற்றுட்டாங்க மக்களே. வெறும் இருபது பிளாட்டுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. இதில் நம்ம சேனலில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு முப்பது பிளாட் வரைக்கும் நம்ம புக்கிங் எடுத்திருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தவங்க எல்லாமே ஹாப்பி, மிக சந்தோஷமாக இருக்காங்க மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சேட்டலைட் சிட்டிக்கு பக்கத்தில் சிபிஆர்ஆர் ரோடு நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு போட்டுட்ருக்காங்க. அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து நான் ஜூம் பண்ணுவேன் பாருங்கள். இந்த இடத்துலேருந்து நம்ம சைட் தெரியும் பாருங்கள். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக நம்ம சைட்டு கரெக்டாக தெரியும் பாருங்கள். அந்த ஒயிட் கலர் தெரியுது பாருங்கள், அதான் நம்ம சைட்டு. ரோடெல்லாம் வைண்டிங் பண்ணுறாங்க. அந்த கம்ம மரம் வரைக்கும் இதை நூறு அடி ரோடாக டெவலப் பண்ணுறாங்க. ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குது மக்களே. நல்ல நிறைவான சொத்து வாங்கினதுக்கான உங்களுக்கு திருப்தி இருக்கும். சைட்டை வந்து பார்க்கணுன்னா கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர்றோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய சிறப்பான ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி வளர்ச்சிகள் இருக்க ஏரியாவில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது மிக விரைவில் ஒரு வேகமான உங்களுடைய முதலீடு இரட்டிப்பாகும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெட்ஹில்ஸில் நாங்கள் முந்நூறுரூவா லேண்ட் போட்டிருக்கும் போது நிறைய மக்கள் தவறிட்டாங்க வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி ரெண்டாயிரம் ரூபா விற்கிது. இந்த மாதிரி ரோடு போட்டுருக்கும் போது தான். சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர் என்று அன்புடன். இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி தேடி தேடி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. என்று அன்புடன் சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர்.